யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
அகில இலங்கை tamil மொழி தின விருது வழங்கல் விழா 2016 ஜனாதிபதியின் தலைமையில் கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் கண்டி மாநகரின் தர்மராஜ தேசிய கல்லூரியின் கேட்போர் கூடத்தில் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணிக்கு பரிசளிப்பு மற்றும் கலாசார ஊர்வலம், மாலை 2:30க்கு கலை நிகழ்ச்சிகள், இலத்திரனியல் ஊடக அனுசரணை newsfirst.
தமிழால் உலகாள்வோம்.
நாளை நடைபெறவுள்ள அகில இலங்கை tamil மொழி தின விருது வழங்கும் விழாவிற்கான ஆயத்த பணிகள் மும்முரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
இலங்கை tamil மொழி தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கான விருது வழங்கும் விழா நாளை காலை 10 மணிக்கு கண்டி தர்மராஜா கல்லூரியின் கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. இந்த விழாவிற்கு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமை தாங்குவதுடன் கல்வி அமைச்சர் அகிலவிராஜ் காரியவசம், கல்வி ராஜாங்க அமைச்சர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் மற்றும் மத்திய மாகாண முதலமைச்சர் சரத் ஏக்கநாயக்க ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். இதற்கான ஆயத்த பணிகள் இன்றைய தினம் இடம்பெற்றன. இந்த விழாவிற்கான ஊடக அனுசரணை newsfirst வழங்குகின்றது.
இவ்விழாவில் 375 மாணவர்கள் பரிசளிப்பு விழாவில் பரிசுகளை பெற உள்ளனர். இவ்விழாவின் போது நாட்டிய நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பல நிகழ்ச்சிகள் இங்கு நடைபெறுவதற்கு ஆயத்தங்களை நாங்கள் மேற்கொண்டுள்ளோம். நீங்கள் அனைவரும் இங்கு இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.